இது உண்மையிலேயே மிகப்பெரிய துயரமும் துன்பங்களும் ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு நிகழ்வு. இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்து கொள்ள வேண்டும். இது எப்படி சொல்வதென்று தெரியாது. தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா உலகமே உறைந்திருக்கிறது. விபத்து என்பது வேறு, விபத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனால் இங்கே நடந்திருப்பது யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. கரூர் மாவட்டத்திற்கு இந்த துன்பமா அப்படின்ற கேள்விதான். எல்லோரும் உழைக்கக்கூடிய மக்கள், வறுமையில் இருக்கின்ற மக்கள், குறிப்பாக இப்போ மருத்துவமனையில் இருப்பவர் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கின்ற காவியா என்ற பெண்மணி, அவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வாக்குரிமை கூட கிடையாது அந்த குழந்தைக்கு. ஆனால் அந்த குழந்தைய போயிட்டு இன்னைக்கு இந்த சிக்கலில் மாட்ட வச்சிருக்காங்க. இந்த துயரமான சம்பவத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கூடாது. அப்பாவி குழந்தைகள், உழைக்கும் மக்கள், வாக்குரிமையே இல்லாத குழந்தைகள் இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கின்றன, இறந்திருக்கிறார்கள். கணவனை இழந்த மனைவி, மனைவி இழந்த கணவன், குழந்தைகளை இழந்த தாய் தந்தைகள் கதறிக்கொண்டிருப்பது ஒரு மரண ஓலமாக கரூரில் பார்க்க முடிகிறது. இனிவரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் பாதுகாப்பது எல்லோருக்கும் நல்லது என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய அரசியலுக்கு பொதுமக்களை பலி கொடுத்து விடக்கூடாது. இந்த மரணத்தின் மீது அரசியல் செய்வதையும் தலைவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
கரூர் சம்பவம் மிக துயரமானது என்றும் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி நடக்கக்கூடாது என்றும் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்து சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய வேண்டுவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.
துயரமான ஒரு சம்பவம். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இது.
வருத்தத்திற்குரியது. எல்லாரும் சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நம்ம பார்ப்போம், அவர்களெல்லாம் குணமடையணும்.
கரூர் துயர சம்பவம் அனைவருக்கும் ஒரு பாடம் என்று கூறிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வரும் காலத்தில் காவல்துறையும் அரசியல் கட்சிகளும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க கூட ஒரு வயதான அம்மா வந்து கொஞ்சம் அவங்களுடைய கண்டிஷன் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குன்னு டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. இது வருங்காலத்தில் இது போன்ற துயரமான சம்பவங்கள், இது மாதிரி ட்ராஜடி நடக்காமல் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அனைவரும் மற்றும் காவல்துறையும் வருங்காலத்தில் இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தாண்டி நான் இதில் அரசியலாக இதில் நான் எதையும் பார்க்கல. இது ஒரு விபத்து. இந்த விபத்தில் யாரையும் குறை சொல்லி பேசுவதால் எந்த பலனும் இல்லை. இன்னும் எங்கள் ஈரோடு கிழக்கு புறநகர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஜம்பை பேரூராட்சி கழக அவைத்தலைவர் கந்தசாமியுடைய பையன் கூட கே மோகன், 20 வயது ஒரே மகன், அவர் கூட இந்த துயர் சம்பவத்தில் அவர் உயிரும் போயிருக்கு.